வணக்கம் மக்களே, நம்மளோட சிந்து மாட்டை பற்றி கண்டிப்பாக ஒரு வீடியோ போஸ்ட் பண்ணணும்னு ரொம்ப நாளாக நினச்சேங்க. அதனால தான் இன்றைக்கி இந்த வீடியோ போஸ்ட் பண்ணுறேன். இது ஒரு அவேர்னஸ் வீடியோவாக கூட இருக்கலாம். இந்த மாட்டை கருங்கல்பாளையம் ஈரோடு சந்தையிலேருந்து வாங்கிட்டு வந்தேங்க. வாங்கிட்டு வரப்போ இதோட விலை பார்த்தீங்கன்னா 65,000 ரூபா. மடி பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு இருக்குங்க, கண்ணே பட்டுரும் அப்படிங்கிற அளவுக்கு இருந்தது. ஆனால் இப்போது கரண்ட்லி இந்த மாடோட பிக் தான் இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. நீங்கள் ஃபஸ்ட்டு பார்த்த மாடா இது அப்படிங்கிற அளவுக்கு இருக்குங்க. மடியை பார்த்தீங்கன்னா ஒன்றுமே கிடையாது. இப்போ 8 மாதம் ஆயிடுச்சுங்க. மாடு செனையும் இல்லை. பால் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நாளைக்கு 1.5 லிட்டர் தாங்க. 2 நேரமும் சேர்ந்து 1.5 லிட்டர் தாங்க இருக்குது. நீங்கள் மடியை பார்க்கும்போது உங்களுக்கு நல்லாவே தெரியும். தீவனமோ தீனியோ தண்ணியோ எதுவுமே பிரச்சனை கிடையாதுங்க. ஆனால் மாடு இப்படி தான் இருக்குது. இதுக்கு முன்னாடி ஒரு சிந்து மாடு வச்சுருந்தாங்க. அது பால் கொஞ்சம் சரியில்லை அப்படிங்கிறனால சரி நல்ல மாடாக வாங்கலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருந்தோம். லோக்கலில் தேடினப்போ எனக்கு பெருசாக மாடுகள் கிடைக்கலங்க. அதனால சரி கருங்கல்பாளையம் சந்தையில் நல்ல மாடாக வரும் அப்படின்னு சொல்லி எனக்கு ஒரு வியாபாரி சொல்லியிருந்தார். அவர் தான் என்னை கூட்டிகிட்டுமே போயிருந்தார். மாட்டை பற்றி எனக்கு ஓரளவுக்கு எல்லாமே தெரியுங்க. சரின்னு சொல்லி நானும் அவர் கூட வாங்குறதுக்காக போயிருந்தேன். எனக்குமே மாடு பார்த்தப்போ ரொம்பவே பிடிச்சிருந்ததுங்க. அவருமே வந்துட்டு ஊர்க்காட்டில் மேஞ்ச மாடு தான், குழம்பெல்லாம் ரொம்ப சின்னதாக தான் இருக்குது, நல்ல மாடாக இருக்குது, வாங்கிக்கலாம்னு சொல்லி வாங்கி கொடுத்தாருங்க. ஆனால் இந்த மாட்டை வாங்கிட்டு வந்ததுலேருந்தே பிரச்சனை தாங்க. வாங்கிட்டு வந்து முத நாள்லேருந்தே காய்ச்சல். நாங்களும் சரி மாடு இடம் மாறினால புளிச்சிருக்கோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு மறுபடியும் மாத்திரை மெடிசன் எல்லாமே கொடுத்துட்டு வந்தோங்க. ஆனால் சரியாகவே இல்லை. ஒரே சளியாகவே ஒழுகிட்டே இருக்குங்க. எப்போ பார்த்தாலுமே அந்த மூக்கில் சளி ஒழுகிட்டே தான் இருக்கும். இப்போ கொஞ்ச நாளாக இல்லை. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு வாங்கிட்டு வந்து ஒரு 4 நாளில் ஃபீவர் தாங்க. எல்லா நாளுமே டேப்லெட் போட்டுகிட்டே இருந்தோம். அதுக்கப்புறம் 4 நாளில் கண்ணும் போட்டுருச்சுங்க. கண்ணு போட்டப்பவுமே பார்த்தீங்க அப்படின்னா பாலே வரலங்க. காம்பில் 4 காம்புலையுமே பால் வரல. மடி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே கட்டியிருந்ததுங்க. டாக்டரை கூட்டிகிட்டு வந்து ஊசியெல்லாம் போட்டதுக்கப்புறம் தாங்க அந்த காம்பில் பாலே வர ஆரம்பிச்சது. அதுவும் 4 நாள் ஆனதுக்கப்புறம் தான். அது வரைக்குமே அந்த கண்ணுக்குட்டிக்கு வேறு மாட்டோட பாலை தான் பால் கறந்து பாட்டிலில் ஊற்றி கொடுத்துட்டு இருந்தோம். 2-3 வீடியோக்கு முன்னாடி ஒரு ஷார்ட்ஸ் போட்டிருந்தேன்ல, அந்த ஷார்ட்ஸில் ஒரு மாடு 5 தொப்புள் கொடியோட ஒரு கன்று போட்டதுன்னு சொன்னால அது இந்த மாடு தாங்க. அந்த கண்ணுக்குட்டியுமே பிரச்சனையாக தான் இருந்துச்சு. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது அந்த கண்ணுக்குட்டியோட கரண்ட் ஃபோட்டோ. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த கண்ணுக்குட்டிக்கு கொஞ்சம் சரியாயிருச்சுங்க. ஆனாலுமே அது தொப்புள் வீங்கின மாதிரி தான் இருக்கும். என்னதான் தீனி தண்ணி எல்லாமே நல்லா இருந்தாலும் மாடு தேரவே இல்லைங்க. மாடு இழைச்சிக்கிட்டே போச்சு. எல்லாரும் சொன்ன மாதிரி தீவனம் மாற்றி பார்த்தோம். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா தவிடு, புண்ணாக்கு, பருத்தி கொட்டை எல்லாமே வச்சும் பார்த்தோங்க. ஆனாலுமே மாடு தேரவே இல்லை. இருக்க இருக்க ரொம்பவே இழைச்சிக்கிட்டே தாங்க போச்சு. பழைய மாதிரியே இல்லை. மாடு செனையாக இருந்தால் கூட பரவாயில்லைங்க, மாடு செனையும் இல்லை. 4 தடவை ஊசி, அதுக்கப்புறம் 2 தடவை காலை எல்லாமே போட்டும் பார்த்தாச்சு. மாடு செனை நிற்கவே இல்லைங்க. கரெக்டாக 21 நாளில் பருவத்துக்கு மட்டும் வந்துடுது. ஆனால் செனை நிற்கவே இல்லை.
என்ன பிரச்சனைன்னு சொல்லி யாருனாலுமே கண்டுபிடிக்க முடியலைங்க. டாக்டரை கூப்பிட்டு நாங்கள் கேட்டப்போ வந்து அவங்க ஒரு டானிக் எழுதி கொடுத்தாங்க. ஒரு 5 லிட்டர்ஸ் வந்தது. அந்த 5 லிட்டர் டானிக் வந்து ஊற்றுங்க, மாடு வந்து தேறிடும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அந்த டானிக்குமே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 10 லிட்டர் கிட்ட நாங்கள் வாங்கி ஊற்றிருப்போம். அந்த டானிக்குமே வந்து மாடு எதுவுமே கேட்கல. மாடு இருக்கிறதுக்கு இழைச்சிக்கிட்டே தாங்க போச்சு. எந்த தீனிக்கும் தண்ணிக்கும் எதுக்குமே பிரச்சனை இல்லை. ஆனால் மாடு தேரவே இல்லை. இந்த மாதிரி தாங்க இருக்குது இப்போ மாடு. பாலும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நாளைக்கே 1.5 லிட்டர் தாங்க கறக்குது. அதுக்கு மேலே பாலும் இல்லை. ஒரு வாரமாக மாடு பாலுக்கு நிற்கவே இல்லைங்க. சாயங்காலம் பாலே கறக்கிறதையும் நாங்கள் விட்டுட்டோம். காலையில் ஒரு நேரம் மட்டும்தான் அதுவும் கறந்துகிட்டு இருக்கு. சரி மாட்டை கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லி வியாபாரி வந்து பார்க்க சொல்லியிருந்தாங்க. வியாபாரி வந்து இந்த மாட்டை 10,000 ரூபாய்க்கு தாங்க கேட்டார். 65,000க்கு மாடு வாங்கி வெறும் 10,000க்கு தான் இந்த மாட்டை கேட்டாருங்க. அதுக்கப்புறம் அவர் சொன்ன காரணம் இதுதான். மாடு வந்து ஹொசூர் மாடுங்க, நம்ம கிளைமேட்டுக்கு செட் ஆகலை, அதனால தான் மாடு இந்த மாதிரி ரொம்ப உருகிருச்சு அப்படின்னு சொல்லி சொன்னார். நானுமே இந்த விஷயம் கேள்விப்பட்டிருக்கேங்க. நல்ல கூலிங்கான ஏரியாவில் இருக்க மாடுகள் அதிகமான வெயில் இருக்க ஏரியாவுக்கு வந்தால் செட் ஆகாதுன்னு நானும் கேள்விப்பட்டிருக்கேன். ஆனால் எனக்கு இந்த மாட்டை வாங்கி கொடுத்தது ஒரு வியாபாரி தான். அவர் வந்து ஊர்க்காட்டில் மேஞ்ச மாடு தான் சொல்லி வாங்கி கொடுத்தாரு. அதே போல் கொடுத்தவங்களுமே வந்துட்டு இல்லைங்க நாங்கள் லோக்கல் தான், நம்ம ஏரியாவில் மேஞ்ச மாடு தான் அப்படின்னு சொல்லி கொடுத்தாங்க. ஆனால் அது எல்லாமே பொய். இது வந்து ஓசூர் சைடு வந்து இருந்த மாடு தாங்க. அதனால தான் நம்ம ஊர் கிளைமேட்டுக்கு செட்டே ஆகலை, மாடும் இந்த மாதிரி போயிடுச்சு. இந்த மாட்டை இன்னும் கொடுக்குறதுக்கு மனசும் இல்லைங்க. அதனால் இன்னும் வச்சுக்கிட்டு தான் இருக்கோம். என்ன பண்ணலான்னு சொல்லி உங்களுக்கு ஏதாவது ஐடியா இருந்துச்சுன்னா கமெண்ட்ஸ்லேயும் சொல்லுங்கள். அதே போல் நீங்கள் கண்டிப்பாக ஒரு மாடு புதுசாக வாங்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக லோக்கலில் தெரிஞ்ச பக்கம் வாங்குங்க. பால் எவ்வளோ இருக்குது எல்லாமே கேட்டுட்டு வாங்குங்க. இந்த மாதிரி போய் ஒரு சந்தையில் போய் வாங்கி மாடு வாங்கி ஏமாறாதீங்க. கண்டிப்பாக இது வந்து உங்களுக்கு ஒரு அவேர்னஸ் வீடியோவாக இருக்கும். இந்த மாதிரி நீங்களும் நிறைய இடத்துல ஏமாந்துருந்துருக்கலாம். அந்த மாதிரி இருந்தால் கண்டிப்பாக நீங்களும் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.